ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சக்ஸஸ்க்கான செல்ஃப் அஃபர்மேஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம நினச்ச விஷயத்தை அட்ராக்ட் பண்ண இந்த யூனிவர்ஸ்க்கு கொண்டுட்டு போக ஒரு பக்காவான டூல் தான் செல்ஃப் அஃபர்மேஷன்ஸ். இதை நீங்கள் ஏர்லி மார்னிங் எந்திரிச்சதும் சொல்லலாம், இல்லை நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சொல்லலாம். இந்த ரெண்டு நேரம் தான் செல்ஃப் அஃபர்மேஷன் சொல்கிறதுக்கான ஒரு பக்காவான பவர்ஃபுல்லான டைம். ஓகே, செல்ஃப் அஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு அமைதியான பிளேஸில் உட்காந்துக்கோங்க. கம்ஃபர்டபுளான ட்ரெஸ் போட்டுக்கோங்க. கண்ணை நல்லா மூடி உட்காந்து ஒரு நல்ல டீப் ப்ரீத் எடுங்க. நான் வெற்றிகரமான வாழ்க்கை வாழ்கிறேன். என் வாழ்க்கையில் எல்லா தருணங்களிலும் நான் வெற்றியாளனாக இருக்கிறேன். என்னுடைய நேர்மறைத்தன்மை தான் எனக்கு வெற்றியை தந்தது. என் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் நான் வெற்றி பெறுவதற்காக நான் முயற்சி செய்கிறேன். நான் திறமைசாலி. என் மேல் எனக்கு அதிக நம்பிக்கை இருக்கிறது. எனது வெற்றிக்கு எனது தன்னம்பிக்கையே முக்கிய பங்களிக்கிறது. என் முழு வாழ்க்கையும் வெற்றியுடன் இணைந்துள்ளது. நான் எனது குடும்ப வாழ்விலும் வெற்றியடைந்து விட்டேன். என்னுடைய தனிப்பட்ட வெற்றிகளுக்கு எனது குடும்பத்தின் பங்களிப்பும் அதிகமாக உள்ளது. என் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் நான் என்றும் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன். எனது குடும்பத்திற்கு தேவையான அனைத்து செல்வமும் என்னிடத்தில் உள்ளது. பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் எனக்கு அதிகம் கிடைக்கிறது. பணத்தின் மீது எனக்கு நேர்மறையான எண்ணம் உள்ளது. நான் ஒரு சாதனையாளன். நான் எப்படி வாழ வேண்டும் என்று நினைத்தேனோ அப்படி வாழ்கிறேன். நேற்று நான் வெற்றியாளனாக இருந்தேன். இன்றும் நான் வெற்றியாளனாக இருக்கிறேன். நாளையும் நான் வெற்றியாளனாகவே உள்ளேன். நான் தான் சிறந்த வெற்றியாளன். ஃப்ரெண்ட்ஸ், மெதுவாக கண்ணை திறந்துக்கோங்க. டீப் ப்ரீத் எடுங்க. இந்த மாதிரி செல்ஃப் அஃபர்மேஷன்ஸை 21 டேஸ்க்கு ஃபாலோ பண்ணுங்கள். கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் மேஜிக்கை நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. Thank you.